தவிர வேற யாரும் இருக்க வேணாம். தயவு செஞ்சு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அண்ணே வே புதூர் ஆண்டிச்சாமி குழு விதிமுறையை பின்பற்றுங்கண்ணே.
டீம் கேப்டன் கயிறு வாங்கலாமா?
20 நிமிடம் கால் முட்டிடக்கூடாது. ஒரு ஆள் வாழை பிடிச்சி விட்டதுக்கு அப்புறம் பிடிக்கணும்.
ஓகே, கயிறு வாங்க. Okay, your time starts now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெளி விரட்டி நாட்ட நாயகன் கில்லர் the line காலை சார்பாக
பட்டமங்கலம் நாடு முத்துப்பாண்டி அவர்களது இரணியன் காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் தொப்புலாம்பட்டி 5 கோவில் முத்தன் துணையோடு
வேப்பூர் ஆண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு பூவந்தி கிராமத்தார்கள் மற்றும் வடமாடு புகழ் ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் குழு வீரர்களால் நடத்தப்படுகின்ற தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெளி விரட்டி நாட்ட நாயகன் கில்லர் the line காலை சார்பாக பட்டமங்கலம் நாடு முத்துப்பாண்டி அவர்களது இரணியன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
முந்தைய சுற்றில் வெற்றி வாகை சூடிய ரெட்டைக்குளம் தங்கவேல் அவர்களது சார்பாக மேலராங்கியம் விஜய் அவர்களது அதிராகாலின் மாட்டி உரிமையாளருக்கு வெற்றி பரிசினை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் Amaravathi Pudur M M brothers A Muthu அவர்களது கருடன் காலை.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள பூவந்தி ஐயனார் ஒய்ய வந்தால் அணியின் வழிகாட்டி அன்பு அப்பா கலைஞர் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? களத்தில் வட்டம் போட்டு திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூடப்பட்ட வரக்கயிறும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
உன் திமிலுக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா
இல்லை காளையர்களா என யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுக்குடி வீரர்களே, தங்களது உணவை வந்து விழா கமிட்டியிடம் பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, தங்களது உணவை வந்து விழா கமிட்டியினருக்கு வந்து பெற்றுச் செல்லுங்க.
தற்சமயத்திலே
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
கொம்பா இல்லை வம்பா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
உப்பில்லா வந்த குப்பை சென்று சேர்ந்துவிடு.
சத்தமில்லாம் ஆட்டம் வீடு புரண்டு ஏங்கு.
வரமில்லா ஆட்டமே மன நிறைந்து போட்டு.
ஆட்டங்கள் புதிதல்ல.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஒரு சிறிய மாற்றம். இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் 18ஆங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவர்களது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திருச்சி ஸ்ரீரங்க சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டி அவர்களின் அன்பு தம்பிகள் 18 பட்டிகளை உள்ளடக்கிய தாய் கிராமம் கச்சிராயன் பட்டி கேப்பூர் அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளம் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அன்னை செல்லூர் ஐயனார்கள் வீரர்கள் தங்களுக்கான சிறப்பு பரிசு வந்து பெற்று செல்லுங்க. செல்லூர் ஐயனார்கள் வீரர்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
பாதி வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க,
உங்கள் அனைத்து மோரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
வெளி விரட்டி நாட்ட நாயகன்
த லயன் காளை சார்பாக
பட்டமங்கலம் நாடு முத்துப்பாண்டி அவர்களது இரணியன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே வீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மாமன்னனின் பெரு நகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தொப்புலாபட்டி 5 கோவில் முத்தன் துணையோடு வேப்புதூர் ஆண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா,
9 வீரர்களா,
ஒற்றை காளையா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கவும் ஊக்கவும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறிப்புதான்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
போட்டினா இல்லையா போட்டி, மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீம். எங்க
சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட.
இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமதிப்பதற்காக
மதுரை மாவட்டம்
18ஆம் ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை
அந்த காளையை எதிர்கொள்வதற்காக
திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்க சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டியின் அன்பு தம்பிகள் 18 பட்டிகளை உள்ளடக்கிய தாய் கிராமம் கச்சிராயம்பட்டி கே புதூர் அறிவுமலை கருப்பசாமி குழுவினர்கள் தாங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
முடியும் என்பது மூலதனம்,
முடியாது என்பது கோலை தர
வெற்றி பெறாருக்கு இக்களம் இல்லை.
வீரம் எல்லாருக்கு இக்களமும் எக்களமும் இல்லை. இதில் வீரமில்லா நெஞ்சம் பயந்தோடும், வெற்றி இல்லா நெஞ்சம் துணிநாடும். வீரமும் விவேகமும் ஒன்று சேர்ந்து வெற்றி பரிசு நிலைநாட்டுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடமா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காளையா,
9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
அருமை நிறை நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா என்ற வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களை வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே அன்புள்ள காட்சி,
மதிய வேளையிலே மனமையிலே மாட்டோம்.
மாலை நேர பொழுதினிலே மதனுக்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான்
உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 10 நிமிடம், லாஸ்ட் 10 நிமிட்ஸ்.
கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டில
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடமா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முகத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளி வீரத்தினுடைய ஆட்ட நாயகன் கில்லர் த லயன் காலை சார்பாக
பட்டமங்கலம் நாடு இரணியன் அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
பட்டமங்கலம் நாடு முத்து பாண்டி அவரது இரணியன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் தொப்புலாம்பட்டி 5 கோவில் முத்தன் துணையோடு புதூர் ஆண்டிச்சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
எங்க வாப்பா? சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா?
போட்டியில எங்க மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம். சீட்டு அடிக்க கைவிட வீரர்களே
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு பூ பூவந்தி கிராமத்தார்கள் மற்றும் வடமாடு புகழ் ஐயனார் குழு வீரர்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
கை தட்டுங்க. சிவகங்கை மாவட்டம் வெளி விரட்டினுடைய ஆட்ட நாயகர்
கில்லர் த லயன் காளை சார்பாக பட்டமங்கலம் நாடு முத்து பாண்டி அவர்களது
இரணியன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
துடிப்பான காளையா,
துடிக்கின்ற வீரர்களா?
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம்,
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மாமன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தொப்புலாம்பட்டி 5 கோவில் முத்தன் துணையோடு வேப்புதூர் ஆண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
மதுரை மாவட்டம்
18ஆம் குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவர்களது காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திருச்சி ஸ்ரீரங்க சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டி அவர்களின் அன்பு தம்பிகள் 18 பட்டிகளை உள்ளடக்கிய தாய் கிராமம் கச்சிராயன் பட்டி கேப்புதூர் அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையின் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மா நகருக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காயம் சேஞ்ச் பண்ணணும். காயம் பட்டிருக்கா?
ஓகே, சப்ஜெக்ட் இறங்க, காயம்பட்ட வீரர் திரும்பி இறங்க முடியாத நேரங்கள் நெருங்கி விட்டன.
காயம் காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் 18ஆம் குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவர்களது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கச்சிராயன் பட்டி கேப்பூர் அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளம் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமாயில்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க போட்டினா இது இல்லையா போட்டி? மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு. எங்க பாப்பா ஜோரா சீட்டியை எழுதிட்டுங்க வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க வீரர்களின் ஊக்க மருந்து.
உங்களது கரவோசை இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு சீல்டு அன்பளிப்பு வழங்கிய முத்தையா அடகுகடை உரிமையாளர் அன்பு அண்ணன் அவர்களை வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அழைப்பிதனை ஏற்று சிறப்பிப்பதற்காக வர வந்து கொண்டிருக்கின்ற இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிற்கு நினைவு கோப்பை வாரி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பூவந்தி அடகுக்கடை உரிமையாளர் அன்பனன் முத்தையா அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
இரணியன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
புதூர் ஆண்டிச்சாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் பார் 2 நிமிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிக்கிறார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அண்ணே காயம்பட்டா பஸ் எய்ட் பண்ணிக்கோங்கண்ணே. அண்ணே காயம்பட்டா பஸ் எய்ட் பண்ணிக்கோங்கண்ணே. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 1 நிமிடம்.
லாஸ்ட் பார் 1 நிமிஷம், கடைசி ஒரு நிமிடம்.
சீட்டி அடியுங்க, நேரங்கள் நெருங்கி விட்டன.
கை தட்டுங்கள். காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வெளி விரட்டி நாட்ட நாயகன் கில்லர் த லயன் காளை சார்பாக பட்டமங்கலம் நாடு முத்துப்பாண்டி அவர்களது இரணியன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் தொப்புலாம்பட்டி 5 கோவில் முத்தன் துணையோடு வேப்புதூர் ஆண்டிச்சாமி.